வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் இன்றைய தலைமுறையினர் வந்து அறிந்திராத ஒரு பழமை வாய்ந்த தொம்பை கூடானது பார்க்க இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அந்த பனங்கருக்கிலான அந்த தொம்பை கூடானது செய்யப்பட்டிருக்கும் அந்த காட்சி பதிவு தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. அந்த காலகட்டத்திலே நெல்லானது இந்த தொம்பை கூட்டினில் வைத்து பாதுகாத்து வந்தனர் நம் முன்னோர்கள். தற்போது இல்லாமலே போய்விட்டது, அரிதாக காணப்படுகிறது. அந்த கூடானது காட்சிப்படுத்தப்பட்ட அந்த காட்சி பதிவை தற்போது நீங்களும் பார்க்கலாம் நண்பர்களே. பழங்காலங்களில் நெல்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த தொம்பை கூடானது இன்றைய தலைமுறையினரும் காணலாம் நண்பர்களே. உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.